நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, முன்னர் காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் மிகப்பெரிய நடிகராக இருக்கும்போது அவர் கூட ஒரு படத்துலையாவது சேர்ந்து நடிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி சில ஆக்டர்ஸ் வந்து ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு சில இயக்குநர்கள் வந்து சிவாஜி சாரை வச்சு ஒரு படமாவது நம்ம டைரக்ஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே வந்து ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து சிவாஜி சாருடைய ஃபர்ஸ்ட் படத்தில் அவரை ஷூட்டிங்கில் பார்த்துட்டு இப்படிப்பட்ட ஒரு நடிகரை வச்சு நம்ம வந்து எப்படியாவது ஒரு படத்தை நம்ம இயக்கிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆசைப்பட்டிருக்காரு. அந்த ஆசை கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது வருஷம் கழிச்சு தான் வந்து நடந்திருக்கு. பத்தொன்பது வருஷம் கழிச்சு தான் சிவாஜி சாரை வச்சு ஒரே ஒரு படத்தை தான் வந்து அவர் வந்து டைரக்ஷன் பண்ணார். அதுக்கடுத்து அவர் வந்து படமே டைரக்ஷன் பண்ணலை. யார் அந்த இயக்குனர், எதுக்காக அவர் வந்து ஒரே படத்தை மட்டும் டைரக்ஷன் பண்ணார், இவ்வளவு ஆசை வச்சிருந்த அவர் எதுக்காக ஒரே படத்தை மட்டும் டைரக்ஷன் பண்ணார் அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன், சிவாஜி சாருடைய ஃபர்ஸ்ட் படத்தில் தான் அந்த இயக்குனர் வந்து சிவாஜி சாரை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த இயக்குனர் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா வேற யாரும் இல்லை, கே பாலச்சந்தர் தான். இவர் வந்து தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் பராசக்தி படத்தோடைய ஷூட்டிங்காக வந்து போயிருக்காரு. ரெக்கமெண்டேஷன் மூலமாக நிறைய பேர் வந்து சொல்லி இவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பெரிய ஃபிலிம் மேக்கர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஸோ அதனால் பராசக்தி படத்தோடைய ஷூட்டிங்கை பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து கிடைக்குது. ஷூட்டிங் வந்து ஏவி ப்ரொடக்ஷனில் நடந்துட்டு இருக்கு. அப்போ பார்க்க போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வசனகர்த்தாக்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இவங்க எல்லாருமே வந்து சிவாஜி சாரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறமா சிவாஜி சாருடைய நடிப்பையும் அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இவரை வச்சு நம்ம ஃபியூச்சரில் ஒரு படத்தை கண்டிப்பாக டைரக்ஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் அதில் மேட்ரு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் தான் அவரே வந்து ஃபர்ஸ்ட் படமே டைரக்ஷன் பண்ணுறாரு. ஓகேவா, நீர் குமுளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை தான் கே பாலச்சந்தர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படத்து மூலமாக தான் ஒரு இயக்குனராக வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படங்கள் பண்ணி சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லாம் வச்சு படங்கள் பண்ணி பண்ணி வருஷங்கள் போகுது. கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சிவாஜி சாரை வச்சு படம் இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குது. அதாவது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு படம் எதிரொலி படம். ஓகேவா, அந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து சிவாஜி சாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படம் வந்து வெளிவந்து எதிர்பார்த்த அளவுக்கு வச்சு வந்து பெறலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இவருடைய கதைக்களங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யதார்த்த சினிமா கதைக்களமாக வந்து இருக்கும். ஒரு நடிகருக்கான கதை வந்து இவருடைய படத்தில் வந்து இருக்காது. அப்படி இருக்கும்போது இவருமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்ததே கிடையாது. இப்போ சிவாஜி சார் வச்சே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எதிரொலி படத்தை மட்டும் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து எந்த படமே டைரக்ஷன் பண்ணலாம், அதுக்கு முன்னேயுமே டைரக்ஷன் பண்ணது கிடையாது. எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் கூட டைரக்ஷன் பண்ணது கிடையாது. இப்படி இருக்கும்போது இவர் வந்து இந்த எதிரொலி படத்தோடைய தோல்விக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பெரிய பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுக்கவே வந்து இல்லை. சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், அப்புறம் வந்து வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள், ஸோ இவங்களை வச்சு தான் வந்து படத்தை வந்து எடுத்துகிட்டு இருந்தார். ஆனால் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா சிவாஜி சாரை வச்சு ஒரு படத்தை எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ நாள் ஆசைப்பட்டு பத்தொம்போது வருஷம் கழிச்சு ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதான் இவருடைய ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட். எனக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்படிப்பட்ட கே பாலச்சந்தர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எதிரொலி படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.